கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தங்கல்லை வெள்ளத்தெழுத்தி விடைகழிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும் வல்லை உடையானை பாடுகின்றான் அம்மானாய். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்று செவிக்கு உணவு கொடுத்தாச்சு.
ம்.
இப்போ வயிற்றுக்கு உணவு தருகின்ற நேரத்திலே உங்களை எல்லாம் சிரமப்படுத்துவதற்கு முதலிலே மன்னிக்க வேண்டும்.
இது இல்ல மன்னிக்கல, இதுவும் உணவு தான் ஐயா.
பட்டி மண்டபத்தில் பாங்கறிந்து ஏற்றுமின் அப்படின்னாரு சீத்தரை சாத்தனார். என்ன அரு பாங்கறிந்து சொல்லணும். அந்த பாங்கறிந்து சொல்வதற்காக இந்த என்னை இங்கே அறிமுகப்படுத்திய பொருணை மாயன், அதை பதில பொருணை மாயன் என்ன அந்த தமிழ் என்ன அருமையான வார்த்தையில் அந்த பேரை வச்சிருக்காரு பாருங்க. அதாவது கணக்கு வாத்தியாரா கணக்கறிந்து பேசுகின்றவர் அவர். மணக்கும் தமிழை இனிக்கும்படி பேசுகின்ற நம்முடைய பொருணை மாயன் இந்த பட்டிமன்றத்தை துவக்க வைப்பார். அதாவது
ஐயா அமர்ந்தே அமர்ந்தே பேச அமர்ந்தே.
தெளிந்த நீரோட்டம் போன்ற வாழ்க்கைக்கு இன்றியமையாதது பகைத்திறம் தெரிதலா அல்லது உட்பகை அறிதலா? பகைத்திறம் தெரிதலே என்கின்ற அணியின் தலைவராக அதற்கு சிறப்பு செய்ய பொருணை மாயன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். சுருக்கமாக.
அவையோர் அவையோர் அனைவருக்கும் மீண்டும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தெளிந்த நீரோட்டம் போன்ற வாழ்க்கைக்கு இன்றியமையாதது பகைத்திறம் தெரிதலா அல்லது உட்பகை அறிதலா? நல்ல ஒரு தலைப்பை வந்து வைமாகுமார் ஐயா வந்து நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கிறார். ஐயா, நீங்க எவ்வளவுதான் வீட்டுக்குள்ள பகை இருந்தாலும் அது வந்து தீர்க்கப்படக்கூடியது. உட்பகை அப்படிங்கிறது தீர்க்கப்படக்கூடியது. நம்ம உட்கார்ந்து பேசி அதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இந்த வெளியிலேருந்து வரக்கூடிய பகை எப்போ எப்படி யார் மூலமா வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதான் அன்னைக்கு அழகா அந்த கண்ணதாசன் பாடி வச்சிருக்கிறாரு. வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துகிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா, உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா, அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா?
தட்டு வாத்தியார், தட்டு தான்.
அப்ப எவ்வளவு அழகா அன்னைக்கே பாடி இருந்திருக்காரு பாருங்க. வீட்டுல இருந்து வெளியில வர்றோம், வரும்பொழுது எந்த நேரம் எந்த சூழ்நிலை எவன் நம்மளை எதிர்ப்பானே தெரியாது ஐயா. அந்த அளவுக்கு மக்கள் வந்து உணர்ச்சி பூர்வமாக கொந்தளிச்சு போய் கிடக்காங்க. நினைச்சு பார்த்துருப்பாங்களா? அருமையான திருமண தம்பதிகள் இந்த பகல்காமுக்கு ஆறு நாளைக்கு முன்னாடி தான் திருமணமாகி அந்த திருமணத்தை கொண்டாடுவதற்காக இந்த பகல்காம் வந்த அந்த தம்பதியை நினைச்சு பார்த்துருப்பாங்களா வாழ்க்கையில் இப்படி ஒரு சோதனை வரும்னு? இன்னொன்று பாருங்க, மின்வண்டியில பயணம் செய்யக்கூடிய ஒருவன் பக்கத்துல இருக்கிற இடம் கொடுக்கல அப்படிங்கிறதால அவனை தள்ளி விட்டு அந்த இடத்துல அவனுக்கு பெரிய விபத்து ஏற்பட்டது. அது எதுவும் வேண்டாம். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எங்க பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்ல வந்து சுவாமிக்கு பணிவிடை செய்த ஒரு மாணவன் இன்றைக்கு இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல ஆழியார் டேம்ல மூழ்கி இறந்து போயிட்டான். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என் கண்ணுல அவன் அப்படியே நிற்கிறான். இன்னும் சுவாமியை தூக்கிட்டு போறான், தோல்ல தூக்கிட்டு போறான். அந்த மாணவன் இன்றைக்கு இல்லை. நினைச்சு பார்த்துருப்பாங்க. இந்த வெளியில வரக்கூடிய அது தெரிஞ்சிருக்கு, எல்லாருமே சொல்லியிருக்காங்க அந்த இடத்துக்கு போகக்கூடாது. ஆனா மாணவர்கள் அதை மீறி போயிருக்கிறான். போன இடத்துல அவன் இல்லை. இப்போ வெளியில வரும் பொழுது எந்த நேரம் எப்படி எந்த பகை வருங்கிறது தெரியாது. அதை தெரிந்து கொண்டு நாம் நடக்க வேண்டும். இன்றைக்கு யாருக்கிட்டையுமே நம்மளால வந்து பேச முடியல. வெளியில முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட போயிட்டு நாம எதுவுமே பேசிக்க முடியல. அதை ஒத்துக்க மாட்டேங்கிறான். தான் செய்வது தவறு அப்படிங்கிறத ஒத்துக்க மாட்டேங்கிறான். ஒண்ணுமில்லையா, எங்களுடைய இலக்கிய பேரவையினுடைய தலைவர் மறைந்த ஜானகிராமன் ஒருத்தர், அவரும் நானும் ஒரு வங்கி முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கிறோம். அப்போ ஒருத்தர் வந்து மகிழுந்த மன்னிக்கணும், இந்த வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுறான். எங்க நிப்பாட்டுறான்? நடந்து போக வழியில வந்து வாகனத்தை நிப்பாட்டுறான், ரோட்டில் நிப்பாட்டுறான். இப்போ நான் சொன்னேன், தம்பி இந்த மாதிரி இங்கே வழியில நிப்பாட்டாதீங்கப்பா, மற்றவங்க இடைஞ்சலா இருக்கும்னு. சரின்னு சொல்லி அது எடுக்க போனவன் அடுத்த நொடி மனசு மாறுது பாருங்க. மனிதனுடைய இயல்பு பாருங்க, அடுத்த நொடி மனசு மாறுது, இது எடுக்க முடியாது சார், இப்படிதான் விழுவேன் அப்படிங்கிறான். அப்ப எங்க தலைவர் சொல்றாரு, தம்பி இப்படிலாம் பேசக்கூடாதுப்பா, வயசுல சின்ன பையன் இப்படிலாம் பேசக்கூடாது, இடைஞ்சலா இருக்கும்னா முடியாதுங்கிறான். அவன் முடியாதுன்னு சொல்லுங்க. அடுத்த வினாடி அந்த வழியா வந்த ஒரு பேருந்து சரியா வந்து அது மேல இடிக்க வரும். அதுக்கப்புறம் தான் வண்டி எடுக்கணும். அப்போ நாங்க சொல்றோம், தம்பி இந்த மாதிரி பண்ணக்கூடாது சொல்லும் பொழுது கேட்க மாட்டேங்கிறான். ஆனா அவனுக்கு ஆபத்து வரும் பொழுது அதை உணர்ந்து திருந்துறான். அந்த மாதிரி தான் இன்னைக்கு உலக அளவு இருக்கு. இந்த பகைத்திறம் தெரிதல் அப்படிங்கிறத ரொம்ப அழகா நம்முடைய வள்ளுவ பெருந்தகை வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்கிறாரு. ரெண்டு குறளை மட்டும் நான் உங்களுக்கு ரெண்டு குறளை மட்டும் இந்த இடத்துல நான் உங்களுக்கு வந்து பதிவு பண்ண விரும்புறேன்.
குரல் சார், சார்.
அதாவது பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையையும் வேண்டற்பாற்றன்று. இந்த பகை அப்படிங்கிறது பண்பில்லாத ஒரு செயல். பண்பில்லாத ஒரு செயலை விளையாட்டாக கூட யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு பாருங்க. யார்கிட்ட வேணா நீ போய் பகைச்சுக்கலாம், ஆனா அந்த சொல்லை உளவாக கொள்ளக்கூடிய அந்த சொல்லேர் உழவருடைய பகை மட்டும் என்றைக்குமே நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது, பகைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு ரொம்ப அருமையா வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு. இந்த நேரத்தின் அருமையை கருதி இதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஐயா வந்து பகைத்திறம் தெளி தெரிதல் பற்றிய தன்னுடைய ஆழித்தரமான கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையையும் சிரிப்பாக கூட அதை இப்போ நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு எவ்வளோ அருமையான வள்ளுவருடைய வார்த்தை. அதை வில்லேறு உழவர் பகை கொள்ளினும் கொள்ளற்க கொள்ளினும் கொள் கொள்ளினும் கொள்ளற்க சொல்லேறு. அதாவது வில்லேறு பகையை எடுத்துக்கலாம், நேரடியாக சண்டை போட்டு வந்து அம்பு போட்டாலும் அதெல்லாம் வாங்கிக்கலாம், ஆனால் அதெல்லாம் கூட ஆறிக்கும். ஆனால் சொல்லு சொல்லு அறிஞருடைய அவருடைய பகையை நாம் கொண்டால் நம்மால் தப்பி பிழைக்க முடியாது, நம்ம உய்ய முடியாது என்கின்ற அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். பகை திறம் தெரிதலை பற்றி சொல்லியிருக்கின்ற அவருக்கு மறுப்பாக உட்பகை அறிதலை பற்றி சொல்வதற்கு வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
அருமையான அவைக்கு வணக்கம். சிறப்பானது ஒரு அமிர்தம் போன்ற வரலாற்று உரையாக சிறப்புக்கும் சிறப்பு சேர்க்கின்ற ஆய்வுரையை கேட்டு முடித்த பிறகு இரண்டு மணியை நெருங்குகின்ற வேளையிலே பட்டிமன்றம் நமது செயல் திட்டத்திலே இருப்பதை நடத்தியாக வேண்டும் என்ற ஆவலிலே நாங்கள் இங்கே இதை சிறப்பிக்க இதை செய்ய செய்து முடிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இந்த பட்டிமன்ற தலைவருக்கு எனது வணக்கம். எனது எதிரணி ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். எனது அணியை சேர்ந்த அம்மா அவர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவர் அவர் ஒவ்வொரு சொல்லையும் சொல்கின்ற போது ஆணித்தரமாக மனிதனுக்கு எது தேவையோ அதை சிறப்பாக சொல்லி சொல்கின்றார். அதிலே எது சிறப்பு என்று நாம் கேட்டோம் என்றால் இரண்டுமே தான் சிறப்பாக இருக்கும். வள்ளுவர் இடத்திலே போய் நாம் பட்டிமன்றம் வைக்க முடியுமா? ஆனால் அதை மூலமாக நாம் அதை படித்துக் கொள்வதற்கு, உள்வாங்கிக் கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக கருதி இதை சமர்ப்பித்தோம். அவர்கள் வெளிப்பகை பகை அறிதலை பற்றி சொன்னார்கள். ஒருவர் நமக்கு எதிரி என்று தெரிந்தால் நாம் அதற்கு தக்கவாறு அவர்கள் என்ன செய்வார்கள் என்று யோசித்து, அது ஆயுதமாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, எதையும் எதிர்கொள்வதற்கு நம்மால் முடியும். ஒரு நாட்டிற்கும் நூறு நாட்டிற்கும் நடக்கின்ற பகையாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கின்ற பங்காளி சண்டையாக இருக்கட்டும், இவன் எனக்கு எதிரி, எனக்கு ஆக மாட்டான் என்று தெரிந்தால் எளிதாக முடித்து விடலாம். உட்பகை எப்படி வள்ளுவர் சொல்கின்றார் பாருங்கள். அந்த குறளை அழகாக சொல்கின்றார் பாருங்கள்.
வாள் போல பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தோழர். இந்த குறளுக்கு மேல் எதுவும் வேண்டுமா? பகைவர்கள் எங்கிருந்தும் வரவில்லை, வெளியிலிருந்து வந்தால் சமா சமாளித்து விடலாம், வெற்றி பெற்று விடலாம். நமது பக்கத்திலே உறவினர்களைப் போல் நண்பரை போல் இருக்கின்றார்கள். அது அரசியலிலும் இருக்கின்றார்கள், வாழ்க்கையிலும் இருக்கின்றார்கள். ஒரு அலுவலகத்திலே நமக்கு நண்பராக இருக்கின்றவர் நம்முடைய உயர்வுக்கு, பதவி உயர்வுக்கு தடையாக இருப்பவரும் அவராகத்தான் இருப்பார். இதை நாம் வாழ்நாளிலே ஒவ்வொன்றிலும் சந்திக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் ஏன் நீதிமன்றங்கள் இருக்கின்றன? நீதிமன்றங்களுக்கு வழக்குகள் வருகின்றது. அண்ணன் தம்பி உறவிலே மிகவும் நன்றாக இருப்பதாக இருக்கும். ஆனால் பார்த்தீர்கள் என்றால் அக்கா தங்கச்சி உறவு நன்றாக இருக்கும். ஆனால் பார்த்தீர்கள் என்றால் அக்காவுக்கு தங்கை மேல் ஒரு பொறாமை இருக்கும், அல்லது தங்கை மேல் ஒரு அசூயை இருக்கும், அதாவது தவறுதலான எண்ணம் இருக்கும். ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மனதிலே வெளியிலே பேசும் பொழுது தங்கைக்காகவே அக்கா வாழ்வதாக சொல்வார்கள், அக்காவுக்காக தங்கை வாழ்வதாக சொல்வார்கள். ஆனால் உண்மையிலே இருவருக்கும் ஒருவருக்கு ஒருவர் பிடிக்காது. இந்த உட்பகை என்ன செய்யும் தெரியுமா? இந்த பிள்ளைகள் வளர்வதிலே கூட அவர்களுடைய உறவு முறையிலே தன்னுடைய பிள்ளை அவர்கள் விட நன்ற இடத்திலே படிக்க வேண்டும், நல்ல இடத்திலே கட்டி கொடுக்க வேண்டும், இப்படி பல்வகையிலே நடைமுறை வாழ்க்கையிலே அந்த உட்பகை வெளியிலே தெரியாத அளவுக்கு இருக்கின்றது. இன்றைய தினம் அதன் விளைவாகத்தான் நீதிமன்றங்களிலே வழக்குகள் இருக்கின்றது. ஏன் தந்தை அக்காவுக்கு அதிகமாக சொத்து கொடுத்து விட்டார்கள், அண்ணனுக்கு அதிகமாக சொத்து கொடுத்து விட்டார்கள், தாய் தந்தையர் சமமாக கொடுக்கவில்லை என்று சொல்லி வருகின்றார்களே, அது எதை காட்டுகின்றது? ஒரு தாய் வயிற்றிலே பிறந்தவர்கள் இருக்கலாமலே, இருக்க ஒற்றுமையாக இருக்கலாம் அல்லவா? இல்லை. ஆனால் அவர்களுக்கு உள்ளூர உட்பகை இருக்கின்றது. அரசியலிலே யார் ஒருவருடைய ஆட்சியை கவிழ்க்கின்றார்கள்? வெளியிலே இருக்கின்றவர்கள் கவி கவிழ்ப்பதில்லை, கூட இருப்பவர்கள் தான் அந்த ஆட்சி கவிழ்ப்புக்கு கூட காரணமாக இருக்கின்றார்கள். வள்ளுவர் அதையும் அழகாக சொல்கின்றார் பாருங்கள். உட்பகையிலே செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற. இதை விட என்ன வேண்டும்? செப்பு இரண்டும் ஒற்றுமையாக இருப்பதாக இருப்பது தெரியும், பார்த்தால் ஒரே பாத்திரமாக இருக்கும், ஒரே பொருளாக இருக்கும். ஆனால் இரண்டும் உள்ளே பிரிந்துதான் இருக்கின்றது. இந்த பகையை நீ எப்படி வெல்வாய், எதை வைத்து வெல்வாய் கேட்கின்றார். உட்பகையை நாம் மிகவும் அதிகமாக கேட்க வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். உட்பகையில் தான் நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். நாம் நண்பர்களாக இருக்கின்றோம் நினைக்கக்கூடாது. அவன் எந்த அளவிலே இருக்கின்றான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த குறளிலே சொல்கின்றார், எள்ளின் முனை போல இருக்கும் பிரிவு, அந்த பிரிவு எப்படி ப கெடுக்குமோ அதை போன்று உன்னிடம் கெடுத்து விடுவான்.
அப்பா.
இன்னும் சொல்வார்கள் அரசியல்வாதிகள் சொல்வார்கள், உனக்கு எதிரி வெளியில் இல்லை, உன் பக்கத்திலேயே இருப்பான் என்றுதான் அரசியலும் சொல்கின்றது. ஆக உட்பகை மிகவும் மோசமானது. உட்பகையைத்தான் நாம் வெற்றி கொள்ள வேண்டும். வள்ளுவருடைய அந்த பத்து குறளுமே உட்பகை பற்றி தான் அழகாக சொல்லும். அதை விட அடுத்தது கணவன் மனைவி உறவு.
உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை இல்லாதவர் வாழ்க்கை உடன்தரும் பாம்போடு உடன் நிறைந்தது.
சிறப்புயா.
இதை விட என்ன சொல்ல வேண்டும்? ஒரு பாம்போடு ஒரு வீட்டில் இருக்க முடியுமா? ஒரு குடத்தில் இருக்கின்ற இருக்க முடியுமா? நினைத்து பாருங்கள். நாம் உறவு என்று நினைத்திருக்கின்றோம், நாம் உறவாக நினைக்கின்றோம், அவர்கள் உணவாக உறவாக நினைக்கின்றார்களா? இப்போது பெருமானார் அவர்கள் பேசி முடித்தார்களே, வடவர்களை இந்தியா ஒன்றுதான் என்று நினைக்கின்றோம், வடவர்கள் நம்மவர்தான் என்று நினைக்கின்றோம், யாரும் ஊரே யாரும் யாவரும் கேளீர் என்று தான் நினைக்கின்றோம். ஆனால் அவர்கள் அப்படி இல்லையே. இது உட்பகையா வெளிப்பகையா? வெளிப்பகையாக தோன்றினாலும் ஆனால் நம்மோடு உறவாடுகின்றார்களே, அப்படி என்றால் அது உட்பகைதானே. அவர்களை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
ஐயா
இன்றைய தினம் பகல்காமிலே நடந்திருக்கிறது என்றால், அந்த கொலை நடந்திருக்கிறது என்றால் அது வெளிப்பகையாக தோன்றம் தோற்றம் அளித்தாலும் அது உட்பகைதான் மனதிலே இருக்கின்றது.
போதுயா போதுயா
இந்த பகல்காமிலே இந்தியாவிலிருந்து வருகின்றவர்கள், அவன் இந்தியாவை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்தியாவிலிருந்து வருகின்றவர்கள் அங்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு சென்றார்கள் என்றால் இந்த பூமி அமைதியாகிவிடும், இந்த இடம் அமைதியாகிவிடும். அப்படி என்றால் நமக்கு தனியாக நாடு கிடைக்காது, செய்ய முடியாது, இங்கே பிரச்சனைகள் இருக்க வேண்டும், இவர்கள் இங்கே வரக்கூடாது என்பதற்காக நம்ம அழித்து ஒழித்திருக்கிறார். இங்கே பதிலுக்கு என்ன நடந்திருக்கும்? இந்தியாவின் அரசியலிலே இன்றைய தினம் ஒரு மாபெரும் தவறை செய்திருக்கின்றார்கள். தேச துரோக வழக்கு கூட என் மீது போடலாம். சிந்து நதியை அறுபது ஆண்டு கால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அது தண்ணீர் கொடுத்து கொண்டிருந்ததை இன்றைய தினம் நிறுத்தியிருக்கின்றார்கள். இந்த செயல் சரியானதா தவறானதா அறிவார்ந்த பெருமக்கள் நினைத்து பார்க்க வேண்டும். மிகவும் தவறான செயல். இருபத்தி மூணு கோடி மக்கள் பயன்படுத்தக்கூடிய, விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய குடிநீரை நாம் தடுத்திருக்கின்றோம். இது அரசியலுக்கு சரியாக இருக்கலாம், நீதி அரசியல் நீதி என்று சொல்லலாம். ஆனால் மிகவும் பெரும் தவறு. இருபத்தி மூணு கோடி மக்களை இருபத்தாறு உயிர்களை பறிப்பதற்கு பதிலாக நீங்கள் ஈராயிரம் பேர் அல்ல, இரண்டு லட்சம் பேரை நீங்கள் அணுகுண்டு போட்டு வேண்டுமானால் கொன்று தள்ளுங்கள்.
ஐயா
ஆனால் அதற்காக தண்ணீரை நிறுத்தாதீர்கள். அறுபது ஆண்டு காலம் அறுபத்தி ரெண்டு சண்டை, அறுபத்தி ஐந்து சண்டையிலோ எழுபத்தோரு சண்டைகளோ செய்யவில்லை. இந்த விளைவு என்னாகும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். பிரம்மபுத்திராவை பார்த்துவிட்டேன். பிரம்மபுத்திராவை சைனாக்காரன் அணை கட்டியிருக்கிறான். அவன் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அணையை மூடிவிட்டால் ஏழு மாநிலங்கள் பிரம்மபுத்திரா நதி வராது. அதை மட்டும் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் உட்பகையிலே சேர்க்க வேண்டும். பார்ப்பதற்கு வெளிப்பகையாக இருந்தாலும் உட்பகைதான். இதை தீர்க்க வேண்டும் என்றால் ஆய்ந்தறிந்து திருவள்ளுவர் வழியிலே அதற்கு என்ன தீர்வு வேண்டுமோ அதை பற்றி அவர் அதிகமாக சொல்கின்றார். அத்தனை அதிகாரமும் நீதி போதனை தான்.
போதும்.
அன்புடைமையாக இருக்கலாம், பொறாமை கொள்ளக்கூடாது, இகழ் ஐயா சொல்வது போல அத்தனை தலைப்புகளிலும் சொல்லியிருக்கின்றார். அவற்றை ஆய்ந்தறிந்து நாம் கற்று தேர்ந்து நீதிமானாக இருக்க வேண்டும். திருக்குறளை போற்றுவதன் மூலமாக நம்மை செம்மைப்படுத்தலாம் என்று சொல்லி எதிரணியர் சொல்கின்றது போல வெளிப்பகை வெளியே தெரியும், உட்பகைதான் அதிகம் ஆபத்தானது, அதை தான் அறிதல் வேண்டும் என்று சொல்லி நடுவர் அவர்கள் நல்லதொரு தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்று போல் தெரியும், அது நாட்பட நாட்பட புரியும் கவிஞர் கண்ணதாசன். அதாவது ஒரு கடற்கரையில் ஒரு மூன்று பேர் போய் அமர்ந்தார்கள்.
பேசியிருந்தாங்களாம் மூணு பேரும் உட்காந்து பேசினாங்க. எதிர் வீட்டுக்காரன் தெரியுமா, என்கிட்ட க காசு வாங்கிக்கின்னு என்னை ஏமாற்றிட்டான், அவன் செய்கிற வேலை வட்டி மேலே வட்டி போட்டு வாங்குறான். பக்கத்து வீட்டுக்காரன் என்னுடைய என்னுடைய வீட்டை சுற்றி ரொம்ப ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு என்னுடைய வழியெல்லாம் விட மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் சொல்லிட்டு அவர் எழுந்து போனார். இவர் என் அந்த ரெண்டு பேரும் இவர் என்னமோ பெரிய யோகிய மாதிரி பேசுகிறார், இவர் என்னென்ன பண்ணார், என்னென்ன தப்பு பண்ணார், என்னென்ன செய்தார் எனக்கு தெரியும். இவர் வந்து தன்னுடைய மனைவியை சரியாக கவனிக்க, தன்னுடைய பிள்ளைகளை சரியாக கவனிக்கிறதில்ல, இவர் குறைஞ்சொல்லியே வாழறவர் அப்படின்னு சொல்லி அவர் எழுந்து போவார். இவர் எழுந்து உட்காந்துருவர். இவர் என்னமோ இதை வந்து சிலராக சொல்கிறார். அதாவது வந்து கூட இருந்தே பேசி அந்த குற்றம் சொல்கின்ற அந்த கொள்கை குற்றம் பார்க்கின் சுற்றம் போகும் தான். அந்த உட்பகை வந்து விடுத்து நாம் வந்து குடும்பத்தையும் குடும்பத்து நலனையும் பாதுகாக்கின்ற அந்த பணி இருந்தால் அது அது இல்லை என்றால் நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னாசையும். இனிமை தரும் நிழலும் நீரும் நோய் தருமானால் அவை தீய. நிழலும் நீரும் நோய் தரும்னா தீ. அங்கே கூட இருந்தே சுற்றத்தார்கள் தீய செயல்களை செய்கிறார்கள் என்றால் அது தீயதாகும். அது உட்பகை தெரிதல். இப்படியெல்லாம் இருக்கிறாங்களாப்பா, இப்படி நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கே குற்றம் செய்கிறாங்களே, அந்த உட்பகை தெரிதல், உட்பகை அறிந்து நாம் வாழ்வது என்பது உயர்வு. இப்பொழுது பகைத்திறம் தெரிதல் பற்றி தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக சொல்வதற்காக லதா ரவிச்சந்திரன் அவர்களை அழைக்கின்றார்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். முதலில் ஐயா திருப்பூர் தமிழ்.